Praise the Lord. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் யாவரையும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்க இருக்கிறோம். கர்த்தர் தாமே வழி நடத்துவாராக. சங்கீதங்களின் புஸ்தகம் 31வது அதிகாரம் 20வது வசனத்தை நாம் திருப்பிக் கொள்ளும் பொழுது, மனுஷருடைய அகங்காரத்திற்கு அவர்களை உமது சமூகத்தில் மறைவிலே மறைத்து, நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து அவர்களை காப்பாற்றுகிறீர். சண்டைகள் ஏன் வருகிறது, சண்டைகளை எப்படி அமர்த்தலாம் என்பதை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். ஹல்லேலூயா. இந்த வசனத்தின்படி சண்டை ஏன் வருகிறது என்று நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, நம்முடைய நாவின் பிரதியுத்தரத்தினாலே சண்டைகள் எழும்புகிறது. ஆமென், ஹல்லேலூயா. இந்த நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி பாதுகாத்துறாராம் ஆண்டவர். ஹல்லேலூயா. நம்முடைய நாவுகளிலிருந்து அதிகமான ஏராளமான வார்த்தைகளை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். நமக்கு தெரியல நாம் பேசுகிற வார்த்தைகள் தப்பா சரியா, அல்லது நாம் சரியான வார்த்தைகளை உபயோகிக்கிறோமா என்பதை நாம் யோசிக்கிறதில்லை. ஹல்லேலூயா. வார்த்தையின் மிகுதியினாலே பாவங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இருதயத்தின் சிந்தனைகளை வாய் பேசுகிறது. ஆமென். ஆகவே இந்த நாவானது ஒரு சிறிய அவயமா இருந்தும் அது பேசுகிற வார்த்தை பாருங்க, மற்றவர்களை புண்படுத்தி, மற்றவர்களை அவமானப்படுத்தி, மற்றவர்களை அடக்கி ஒடுக்கி, இன்னும் அநேக அசுசிப்பு, நம்முடைய மாம்சத்தை கரைப்படுத்தும் அநேக காரியம் எங்கிருந்து வருகிறது? இந்த நாவிலிருந்து வருகிறது. ஏன் இந்த நாவு பேசுது? இருதயத்தின் நினைவுகளை நாவு பேசி கொண்டிருக்கிறது. அதிக வார்த்தைகளை நம்முடைய நாவுகள் பேசுவதனாலே நாம் எதை சண்டை என்னும் ஒரு ஆயுதத்தை தரித்துக் கொள்கிறோம். ஹல்லேலூயா. அதிகமான வார்த்தைகள் பேசுகிறோம். எந்த ஒரு மனுஷங்கிட்டையும் அதிகமான வார்த்தையை நீங்கள் பேச வேண்டாம். ஆமென். நீங்கள் உங்கள் வார்த்தையில் குறைவு காணப்பட வேண்டும். குறைச்சி பேசுங்க. ஹல்லேலூயா. சுருக்கமான வார்த்தையை பேசிட்டு நீங்கள் கடந்து வருவதே நலம் என்று ஆவியானவர் இந்த காலத்தில் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே உங்களுடைய நாவுகளை நீங்கள் அடக்கி வைக்க வேண்டும். தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத நபர்களோடு பொய்யான வார்த்தைகள், புரட்டுகள், நமக்கு எது வேண்டாமோ அந்த காரியத்தை விட்டு நீ விலகிடணும். நமக்கு எந்த டாபிக் நமக்கு ஒத்து வராது, ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு அதை தடையை உண்டு பண்ணும், நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையை கெடுக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த வார்த்தைக்குள்ளே நீங்கள் கடந்து வரக்கூடாது. அவர்கள் பேசிக்கொள்ளட்டும், நீங்கள் அதில் கலக்க வேண்டாம். பிரியமானவர்களே, அதிக வார்த்தைகள் பாவத்தை விளைவிக்கிறது. அதிக வார்த்தை நிமித்தமாகவே சண்டை எழும்புகிறது. ஒரு மனுஷங்க நல்லா ஜாலியாக உட்காந்துட்டு பேசுகிறாங்க, ஒரு அரசியலை பற்றி பேசுகிறாங்க, தேவையில்லாத கதைகளை பற்றி பேசுகிறாங்க. திடீரென்று சண்டை, திடீரென்று கோபம், நீ பெரியவன் நான் பெரியவன் என்று. அது சின்ன ஒரு காரியம் தாங்க, சின்ன ஒரு வார்த்தை தான். இந்த நாவானது சிறிய அவயம் தான், அது பேசுகிற வார்த்தைக்கு அவ்வளோ வல்லமை இருக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் என்ன வார்த்தை பேசி கொண்டு இருக்கிறீங்க? எச்சரிக்கையோடு இருங்க. தேவையில்லாத வார்த்தைகளை பேசி அலப்பிக்கொண்டு உங்கள் நேரத்தை வீணடிக்காதீங்க. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதலாவது காரியம், நாவின் பிரதியுத்தத்தினால அதிக வார்த்தை இந்த நாவானது பேசுவதனாலே சண்டைகள் வருகிறது. ஆமென், ஹல்லேலூயா. உங்க நேரத்தை எல்லாம் ஆண்டவருக்கு கொடுங்க. ஆண்டவரோடு கூட அதிக நேரம் செலவிடுங்க. அவரோடு கூட நீ பேசுங்க, சண்டை வராது. ஹல்லேலூயா. அவர் சமாதான காரணர், சர்வ வல்லமையுள்ள தேவன். அந்த வசனத்தை வாசிக்க வாசிக்க, ஆண்டவரோடு கூட பேச பேச உங்க வீட்டில் நீங்க செல்லுகிற இடத்துல சமாதானம் உண்டாக்கப்படும், சண்டைக்கு இடமில்லை. ஹல்லேலூயா. விசுவாசிகள் எல்லாம் ஒரு ஹல்லேலூயா சொல்லலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்பொழுதும் கூட நாம் சில காரியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாவை நாம் அடக்கி ஆளக்கூடிய ஒரு திறன் படைத்த ஜனங்களாக மாற்றப்பட வேண்டும். சாலமோன் ஞானி அவர்கள் நீதிமொழிகளிலே இந்த நாவுகளை குறித்து அதிகமான வார்த்தைகளை அவர் எழுதி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. முதலாவது காரியத்தை சொல்லுகிறேன், உங்களுடைய நாவுகளை நீங்கள் அடக்க வேண்டும். தேவையில்லாத வார்த்தைகளை நீங்க பேசக்கூடாது, அதிக வார்த்தைகளை நீங்க பேசக்கூடாது. நாவுகளை அடக்க வேண்டும் என்று 1 பேதுருவின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 10 மற்றும் 11வது வசனத்தை நீங்க வாசிப்பீர்களானால் இதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இரண்டாவது காரியத்தை சொல்லுகிறேன், நாவை அடக்காதவன் என்ன தேவ பக்தி வீண் என்று வேதாகமத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹல்லேலூயா. உன் நாவை அடக்க தெரியலன்னா, அதிகமான வார்த்தையை பேசி உன் பரிசுத்தத்தை நீ இழக்கிறனா உன் பரிசுத்தம் வேஸ்ட்டு, உன் தேவ பக்தி வீணு. நீ 1000 சர்ச்சைக்கு சென்றாலும் உங்களுக்கு நிம்மதி இல்லை. ஹல்லேலூயா. ஏனென்றால் உங்க இருதயத்தின் நினைவுகள் வாய் பேசுகிறது. இருதயத்தின் நினைவுகள் சிறு வயது தொடங்கி முதல்ல அது பொல்லாதவைகளாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆகவே உங்கள் நாவுக்கு இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பேச வேண்டும். நாவை அடக்க வேண்டும் என்று பேதுருவில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாவை அடக்காதவனின் தேவ பக்தி வீண், வேஸ்ட்டுங்க.
ஒரு மனுஷனுக்கு நாவை அடக்க தெரியல, திடீர் திடீர்னு கோபம் வருது, சண்டை வருது, சண்டை பண்ணிக்கொண்டே இருக்கிறான். அவன் போகிற இடமெல்லாம் சண்டை. அல்லேலூயா. எனக்கு தெரிந்த ஒரு மனுஷன் இருக்காங்க. அவருடைய பேர் வந்து என்ன தெரியுமா வச்சிருக்காங்க இந்த உலக மனுஷங்க? அல்லேலூயா, வெறியன். அவர் போகிற இடத்துலலாம் சண்டை பண்ணினே இருப்பார். யாரை பார்த்தாலும் சண்டை பண்ணுவார். அல்லேலூயா. யாருக்கிட்டையும் பொறுமையாக பேச மாட்டார், பட்டாசை போல வெடித்து கொண்டே இருப்பார். அல்லேலூயா. இருதயத்தில் அவ்வளவு மோசமான காரியம் அது வாயின் மூலமாக வெளிப்படுகிறது, நாவின் மூலமாக வெளிப்படுகிறது. பிரியமானவர்களே, நாவை அடக்காதவனின் தேவ பக்தி வீண். நீ 1000 அல்லேலூயா போட்டாலும் சரி, நீங்கள் 1000 சோத்திரம் சொன்னாலும் சரி, நீங்கள் எவ்வளோ நேரம் ஜெபித்தாலும் சரி, அல்லேலூயா, அது வீண். உங்கள் தேவ பக்தி வீண். உன் நாவை அடக்காமல் நீ சண்டை பண்ணி கொண்டு, நீ ஒரு வெளிவேஷம் தரித்து கொண்டு தேவபக்தியோடு காணப்பட்டால் அது வீண். அல்லேலூயா. எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் தேவ பிள்ளைகளே. மூன்றாவது காரியத்தை சொல்லுகிறேன். நாவு தீட்டப்பட்ட சவரகன் கத்தி என்று சங்கீதங்களின் புஸ்தகம் 52:2 சொல்லப்பட்டிருக்கிறது. அது தீட்டப்பட்ட கூர்மையான ஒரு சவரகன் கத்தியாம். அல்லேலூயா. ஒரு சீவு சீவினா போதுங்க. அல்லேலூயா. அந்த இடத்துல ரத்தம் வந்துச்சுன்னா ரொம்ப வலிக்கும் இல்லையா? இந்த சவரகன் கத்தி நம்ம ஷேவிங் பண்ணும்போது ஒரு சின்ன ஒரு ஸ்கிராட்சை ஏற்படுத்தினா பாருங்க, அது எரிச்சலை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். நீங்கள் பேசுகிற வார்த்தை கூட அப்படித்தாங்க. அது உள்ளத்தை காயப்படுத்துது, அந்த உள்ள ஆறாத ரணமாக மாறுகிறது. ஹல்லேலூயா. ஆகவே பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகளை பேசுங்க, சண்டை வராது. அதிகமான வார்த்தைகள் வேண்டாம் பிரியமானவர்களே, சண்டைக்கு ஏதுவான வார்த்தைகள் வேண்டாம். அதிகமான வார்த்தைகளை பேசி பேசி நம் பரிசுத்தத்தை இழந்ததெல்லாம் போதும். நாவை அடக்கு. ஆமென். நாவை அடக்கு. உங்க எதிரில் இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, நாவை அடக்கு, அதிகமான வார்த்தையை பேசாத. பார்க்குற இடத்துல எல்லாம் எல்லாரும் கூட நின்று கொண்டு இந்த கதையை பேசுறது, அந்த கதையை பேசுறது, உலகத்தில் இந்த சினிமா போகுது, அந்த சினிமா போகுது, இந்த டிவி டெலிவிஷனில் சீரியல் போகுது, இப்படி பேசாத. ஹல்லேலூயா. அப்படி உன் காரியத்தை செலவழிக்காத. ஹல்லேலூயா. அதிக வார்த்தையினாலே பாவம் வருகிறது, அதிக வார்த்தையின் மிகுதியினாலே சண்டை வருகிறது. உன் பரிசுத்தத்தை இழந்து போகாத, உன் பரிசுத்தம் வீண் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யாக்கோபு புஸ்தகத்தில் 1:26 சொல்லப்பட்டிருக்கிறது, நாவை அடக்காதவனின் தேவ பக்தி வீண். மூன்றாவது காரியம், நாவு தீட்டப்பட்ட ஒரு சவரன் கத்தி, அது குத்துச்சுன்னா அந்த ரவணம் அவ்வளோ ஈஸியாக ஆறாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வார்த்தையில பொறுமை தேவைங்க, வார்த்தையில பொறுமை தேவை, வார்த்தையில தாழ்மை இருக்கணும். ஹல்லேலூயா. உங்க வார்த்தையில மேட்டுமை இருக்கக்கூடாது. தாழ்மையோய் தரித்து கொண்டு தாழ்மையோடு கூட உங்க வார்த்தையை தேவபக்தியோடு கூட நீங்க பேசுனீங்கன்னா சண்டைக்கு அந்த நேரத்தில் இடம் இல்லைங்க. சமாதானத்தின் ஆவியானவர் உங்க வீட்டில் வருவார். ஹல்லேலூயா. அடுத்ததாக நாலாவது பாயிண்ட் சொல்லுகிறேன், நாவு ஒரு கருக்கான பட்டயம். ஹல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் 57:4 சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பட்டயங்க, கருக்கான ஒரு பட்டயமா அந்த நாவு. ஹல்லேலூயா. பட்டயம் வெட்டினா என்ன ஆகும்?
மடிந்து போவாங்க. நீங்க பேசுற வார்த்தை ஒருவனை சுக்குநூறா உடைச்சி அவன் சமாதானத்தை கெடுத்து அவனுக்கு சமாதானம் இல்லாம போயிட்டு அவன் வாழ்நாள் முழுவதும் அவன் பாருங்க வேதனையோடு திரியிறான். ஏங்க அந்த வேதனை? நீங்க பேசுற வார்த்தை. அல்லேலூயா. ஒரு வார்த்தை உங்களை சொன்னா எப்படி இருக்குது? அப்படியே கோபம் வருது இல்லை, என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டானே, எரிச்சல் அடையிறீங்க இல்லை, சில நேரத்தில் அழுவுறீங்க இல்லை. நீங்க பேசுகிற வார்த்தை அப்படியே தானே மற்றவர்களுக்கும் கிரியை செய்யும். இதை ஏன் உணர மாட்டேன்றீங்க? உங்க நாவைகளை அடக்குங்க. ஹல்லேலூயா. அதை பட்டயம் போல அது குத்தும், அது வெட்டும், ஒரு மனுஷனை முழுவதுமாக சங்கரிக்கும். பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசுங்க. ஹல்லேலூயா. ஐந்தாவது பாயிண்ட் சொல்லுகிறேன், நம் நாவுகளே நம்மை கெடுக்கிறதாம். நாம் பேசுகிற வார்த்தை நிமித்தமாகவே நமக்கு கேடு உண்டாகிறது. வார்த்தையில ரொம்ப பொறுமை தேவை. ஹல்லேலூயா. குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, வறுமை இருக்குது, பிரச்சனை மேல் பிரச்சனை, போராட்டம் மேல் போராட்டம். நாங்கள் எல்லா இடத்துலையும் போய் ஜெபிச்சுட்டு வந்தோம், எல்லா ஊழியக்காரர்கிட்டையும் ஜெபிச்சோம், ஆனாலும் நிம்மதி இல்லை. ஏன் நிம்மதி இல்லை? உங்கள் வார்த்தையில் தெளிவு இல்லை, உனக்கு நிம்மதி இல்லை, உன் தேவபக்தி வீண் என்று ஆண்டவர் பேசுகிறார். கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கிறீங்களா பிரியமானவர்களே? எச்சரிக்கையோடு இருங்க, எச்சரிக்கையோடு கூட பேசுங்க. ஹல்லேலூயா. நம்ம நாவு நம்மை மோசம் போக்குறது, நம்முடைய வார்த்தைகள் நம்மை மோசம் போக்குகிறது பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. தேவையில்லாத வார்த்தைகளை பேசி மாம்சத்தை அசுசுப்பாக்கி கரைப்படுத்தி உங்க உள்ளத்தை தீட்டுப்படுத்தி கொள்ளாதீங்க. உங்க பரிசுத்தத்தை காத்து கொள்ளுங்க. நல்ல வார்த்தைகளை, ஆவிக்குரிய வார்த்தைகளை நீங்க பேசினால் நல்லமா இருக்கும். இந்த ஐந்து காரியங்களை நீங்க வீட்டுல தியானிங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் 119:103 சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தை எப்படி இருக்குது? நம்ம பேசுகிற வார்த்தை எப்படி இருந்துச்சு? பட்டய குத்து போல இருந்துச்சு, கடுக்கான பட்டயம். ஹல்லேலூயா. அது நோகடிக்கிறது, அது கேடுகளை உண்டு பண்ணுகிறது. இந்த ஐந்து காரியத்தை நாம் பார்த்தோம் இல்லையா? தேவனுடைய வார்த்தை எப்படி இருக்குது? இந்த இடத்துல சங்கீதக்காரன் சொல்லுகிறாரு 119:103, உமது வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள். ஹல்லேலூயா. என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமானவைகள். ஆமென். தேனிலும் மதுரமா. ஹல்லேலூயா. எவ்வளவு இனிமை. ஆமென். திகிட்டாத தெவிட்டாத அது அமிர்தம். ஹல்லேலூயா. தேனை காட்டிலும் இனிமை அது தேவனுடைய வார்த்தை. அது தேன் கூடு போல. அது நீங்கள் ருசிக்க ருசிக்க உங்களுக்கு தெவிட்டாது. ஹல்லேலூயா. நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை பற்றி கொண்டீங்கன்னா உங்கள் உள்ளத்தில் அன்பு காணப்படும். சண்டை பண்ணுகிற வார்த்தைகள், தேவையில்லாத வார்த்தைகள் நீங்கள் பேச மாட்டீங்க. ஆண்டவர் உங்கள் இருதயத்துக்கு காவல் வைப்பார். உங்கள் வாய்க்கு உங்கள் நாவுக்கு ஆண்டவர் காவல் வைப்பார். நீங்கள் ஆண்டவரை நம்புறீங்கன்னா ஹல்லேலூயா, அதன்படி நீங்கள் கீழ்ப்படிந்து அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் செய்யுங்க. தேவையில்லாத வார்த்தைகள், சண்டை பண்ணுகிற வார்த்தைகள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். ஹல்லேலூயா. ஆகவே தேவனுடைய வார்த்தையை நாம் பின்பற்ற வேண்டும். அது தேன்குடு போல இனிமையாக இருக்கின்றது, தேனை காட்டிலும் மதுரமாக இருக்கின்றது. நம்முடைய நாவு கேவலமான வார்த்தைகள், காதுல கேட்க முடியாத வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிறதுங்க. ஆனால் ஆண்டோடைய வார்த்தை பாருங்க, மதுரமா இருக்கிறது, தேனை காட்டிலும். ஹல்லேலூயா. ரொம்ப இனிமையா இருக்குங்க. சில பேர் பேசும்போது பாருங்க, ஐயோ ரொம்ப இனிமையா பேசுறாங்க, அவங்க பேசுனது ரொம்ப ஆறுதலா இருக்குங்க. இப்போ மனுஷன் பேசுறது ஆறுதலை கொண்டு வருதுன்னா, தேவனுடைய வார்த்தைகள் உனக்கு ஒரு முழுவதுமான சமாதானத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், உன் நிலைமையை மாற்றும், நீ பழைய மனுஷனில் புதுசாக்கும், இருதயத்துல கோபம் வராது, சாந்தமாயிடுவீங்க. ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை பற்றி கொள்ளுங்க, அது இனிமையானது, தேனிலும் மதுரமாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடைசியாக சொல்லி முடிகிறேன், நம் நாவிலிருந்து எப்படிப்பட்ட வார்த்தையில நாம் பேச வேண்டும் என்று சொல்லி இந்த செய்தியை நான் முடிக்க விரும்புகிறேன். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட வார்த்தை நம்முடைய நாவு பேச வேண்டும், எதை உச்சரிக்க வேண்டும்? நீதிமொழிகளின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 2வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ஞானிகளின் நாவு அறிவை உபயோகப்படுத்தும். ஒருவேளை நீங்க ஞானவானா இருந்தா, ஆண்டவருடைய வார்த்தை இருந்தா, உங்களுக்கு ஒரு ஞானத்தை ஆண்டவர் கொடுத்திருந்தா, நீங்க துன்மார்க்கனை போல தேவையில்லாத வார்த்தைகளை பேசி அலப்ப மாட்டீங்க. ஹல்லேலூயா. ஏன்னா வசனம் சொல்லுது, ஞானவான் தன்னுடைய நாவை அடக்கி கொள்ளுவான். ஹல்லேலூயா. ஞானிகளின் நாவு அறிவை தான் உபயோகப்படுத்த அது உதவும். அந்த வார்த்தைகள் தான் அது பேசும். தேவையில்லாத காரியத்துக்கோ அசுத்தமான வார்த்தைக்கோ அது இடம் கொடுக்காது. அப்போ நம்ம அசுத்தமான வார்த்தைகள் பேசுறோம்னா நம்ம ஞானியா அல்லது ஞானமற்றவர்களா? ஆராய்ந்து அறிந்து பாருங்க பிரியமானவர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்ததாக ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். நீதிமொழிகள் 10:20 கூட சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி. ஹல்லேலூயா. சுத்தமா இருக்கும் அது. நீதிமான் ஒரு துன்மார்க்கனை போல அல்லாமல், ஹல்லேலூயா, அவன் பரிசுத்தத்தை இழந்தது எப்படி? தன்னுடைய வார்த்தை நிமித்தமாக. துன்மார்க்கன்ட்ட பரிசுத்தம் இல்லைங்க, ஏன்னா அவன் வார்த்தை அப்படி இருக்குது. ஆனா நீங்க நீதிமானா இருக்கீங்க, பரிசுத்தத்தை காத்து கொண்டு இருக்கீங்க, உங்க வார்த்தையில தெளிவு இருக்க வேண்டும், அது சுத்தமா இருக்கணும். ஹல்லேலூயா. சுத்த வெள்ளியை போல அது இருக்க வேண்டுமா? அப்படிப்பட்ட வார்த்தைகள் நீங்க பேச வேண்டும் பிரியமானவர்களே. ஆமென், ஹல்லேலூயா. கடைசியாக எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 9வது அதிகாரம் 8வது வசனத்துல கூட நாம் பார்க்கிறோம், நாவு கூர்மையாக்கப்பட்ட அம்பு, அது கபடம் பேசுகிறது, அவனவன் தன் தன் அயலானோடே தன் தன் வாயினாலே சமாதானம் பேசுகிறான், ஆனாலும் தன் உள்ளத்தில் அவனுக்கு பதிவிடை வைக்கிறான். வேஷங்க, வேஷம் தரிக்கிறது. ஹல்லேலூயா. உங்க உள்ளத்துல அவனை பற்றி பகை இருக்குது. அவனை பார்க்கும்போது என்ன சந்தோஷம், என்ன மாதிரி வார்த்தைங்க, கட்டி அணைத்துக் கொள்வது என்ன, எப்படி அவனை உயர்த்தி பேசுவது என்ன. ஆனா உள்ளுக்குள்ள எல்லாம் நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு, கோபம், பகை. ஹல்லேலூயா. எப்படி ஒரு வைராகியத்தை வைத்துக்கொண்டு அவன் மேல கசப்பை வைத்துக்கொண்டு, ஆனா நேரில் ஒரு நடிப்பை நடிக்கிறது அநேக கிறிஸ்தவர்கள் இதை செய்து கொண்டு சொல்றதுக்கு வெட்கப்படுறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனத்துல அழகா சொல்லப்பட்டிருக்குதுங்க, நாவு கூர்மையாக்கப்பட்ட அம்பு போல. அம்பு ஒருத்தர் மேலே எய்தா அதை இருதயத்தை பிளந்து விடும்.
ஹல்லேலூயா. இந்த பக்கம் குத்தி அந்த பக்கம் வந்துடும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்க பேசக்கூடாதுங்க. உங்க நாவு பேசக்கூடாது பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. அவனவன் தன் தன் அயலோட கூட தன் தன் வாயினாலே சமாதானம் பேசுகிறான். தான் வாயினாலே அவனை பத்தி வாழ்த்தி பேசுறது என்ன, அவனை பற்றி புகழ்ந்து பேசுகிறது என்ன? ஆனா உள்ளத்துல என்ன இருக்கிறதுங்க? உள்ளத்துல என்ன இருக்கிறது? ஆனாலும் தன் உள்ளத்துல அவனுக்கு பதிவிடை வைக்கிறான். ஹல்லேலூயா. உள்ளத்துல கண்ணியை வைத்துக்கொண்டு, உள்ளத்துல அவனை குறித்த கேவலமான எண்ணத்தை வைத்துக்கொண்டு, உள்ளத்துல கசப்பை வைத்துக்கொண்டு நீ பேசுகிற வார்த்தை எல்லாம் நடிப்பு. நீ மனுஷனை ஏமாத்தல, ஆண்டவரை ஏமாற்ற முடியாது பிரியமானவர்களே. நாவின் கூரம் எல்லாம் மாறும். உன் நாவின் வார்த்தைகள் மாறணும். அது பரிசுத்தத்துக்கு ஏதுவா இருக்கணும். ஆண்டவருடைய வார்த்தைகள் தேனிலும் மதுரமா இருக்கும். அப்படிப்பட்ட மதுரமாக்கப்பட்ட வார்த்தைகள், இனிமையான வார்த்தைகளை நீங்க பேச வேண்டும். அது மற்றவங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கிறிஸ்துவங்களா இப்படி பேசுறாங்கப்பா, என்ன அருமையா பேசுறாங்க, என்ன அருமையா பேசுறாங்க, நான் ரட்சிக்கப்படணும், அந்த தெய்வத்தை நான் அறிந்து கொள்ளணும், நல்ல வார்த்தைகள் பேசினாங்களே, இவ்வளோ கஷ்டத்துல இருந்த பேசின வார்த்தை நான் அப்படியே ஆட்டிட்டு அப்படியே தேட்டினது என்ன, அழுது கொண்டிருந்தேன், இப்போ சந்தோஷமா இருக்கணும், அப்படி சொல்லணுங்க. அப்படிப்பட்ட வார்த்தைகள் நீங்க பேசணும். அல்லேலூயா. ஆகவே உங்க வார்த்தையில வல்லமை இருக்குது, அதை கிரியை செய்யும். ஆகவே உங்க வார்த்தையை நீங்க அடக்க வேண்டும், உங்க நாவை நீங்க அடக்க வேண்டும். ஹல்லேலூயா. நாவினால, நாவின் வார்த்தையினால சண்டை எழும்புகிறது. ஹல்லேலூயா. நீங்க நீடிய சாந்தத்தோடு இருந்து அந்த சண்டையை அமர்த்துங்க, அந்த பிசாசை துரத்துங்க, தேவன் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறீங்க நல்ல தகப்பனே, அருமையான இந்த காலை வேளைக்காக நான் விசேஷமாய் ஜெபிக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் மன நிறைவையும் மனமகிழ்ச்சியும் கொடுக்கும்படிக்காக ஜெபிக்கிறோம். சண்டை பண்ணுகிற வல்லமைகள் அந்த வீட்டிலிருந்து கடந்து போவதை நான் பார்க்கிறேன். அப்பா சோத்திரம். எல்லா விதமான வைராகியத்தின் ஆவி கடந்து போவதை நான் பார்க்கிறேன். அப்பா சோத்திரம். ஆண்டவரே, சண்டை பண்ணுகிற பொல்லாத வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் சங்கரிக்கப்பட்டு போகட்டும். அப்பா சமாதானத்தை மீண்டுமாக கொடுங்க. சமாதான காரணம் நீர், சர்வல்லமை தேவன் நீர். அப்பா அந்த குடும்பத்துக்கு ஏற்ற காரியங்களை நீங்க செய்யுங்க. இனி கோபத்தை தேடி அவங்க காணாது இருக்கட்டும். அவங்க வாழ்க்கையில நன்மைகள் நடக்கட்டும், நன்மையான வார்த்தைகள் பேசட்டும், இனிமையான வார்த்தைகளை பேசட்டும். அது தேன் கூடு போல அது பருக பருக ஒரு நன்மையை கொடுக்கட்டும், மதுரமா இருக்கட்டும். ஆண்டவரே, கைட்டு செய்கிற காரியங்களை நீங்க தங்கிருங்க, ஜெயத்தை கட்டளையிடுங்க, உங்க சமூகம் முன்பாக செல்லட்டும். துதிகன மகிமையாக உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.